हमने स्टेटमेंट आप चिंता बिल्कुल न करें कि ऐसा कुछ हुआ है। अब इम्प्लीमेंट ही नहीं हुआ तो अरियर्स वो सब चीजें बेमानी है। ये नए कानून एवं प्रावधान अभी लागू नहीं हुए हैं। हम ये भी बताना चाहते हैं कि भारतीय न्याय संहिता की धारा 106(2) को लागू करने से पहले All India Motor Transport Congress से विचार विमर्श करने के बाद ही निर्णय लिया जाएगा। हम All India Motor Transport Congress तथा सभी वाहन चालकों से अपील करते हैं कि आप अपने अपने कामों पर वापस लौट आएं। धन्यवाद।
ನನ್ನ ಪ್ರೀತಿ lorry ಮಾಲೀಕರೇ, ಪಾರ್ಲಿಮೆಂಟಲ್ಲಿ ಅಮಿತ್ ಶಾಜಿ ಅವರು ಒಂದು ವಾರ ಮುಂದೆ ಸುಮಾರು 10 ಲಕ್ಷ ರೂಪಾಯಿ ಡ್ರೈವರ್ಗೆ ಕಟ್ಕರು.
आपकी चिंता hit and run case में जो आपकी चिंता थी कि 10 साल की सजा होगी, जुर्माना होगा, ये आपकी चिंता नहीं बल्कि हमारी चिंता है। आप हमारे परिवार का एक सदस्य हैं और बालक है तो चालक है, चालक है।
அனைவருக்கும் வணக்கம். இப்போது இந்த 2-3 நாட்களாக டிரைவர்களுடைய வேலை நிறுத்தம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக நடந்துச்சு. மகாராஷ்டிரா, பீகார், தெலுங்கானா, டெல்லி போன்ற பல பகுதிகளில் ஸ்தம்பிக்க வச்சாங்க நம்ம டிரைவர்களுடைய சகோதரர்கள். இது எதனால் அப்படின்னா, சமீபத்தில் நம்முடைய மத்திய அரசு கொண்டுட்டு வந்த குற்றவியல் நடைமுறை சட்டத்தினுடைய திருத்தம் கொண்டு வந்திருந்தாங்க. அதில் என்ன மாதிரி கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா, பழைய சட்டமே நமக்கு இருக்குது. அதாவது ஒரு விபத்து ஏற்பட்டு மரணம் அடைஞ்சாங்கன்னா 2 ஆண்டுகள் தண்டனை மட்டும் இருக்கும். ஆனால் புதிய குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் திருத்தம் பண்ணதில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் சிறையும் 7 லட்சம் ரூபாய் அபராதமும் அப்படின்னு போட்டு வந்திருந்தது. அது எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாரியை விபத்து ஏற்படுத்தி விட்டு விபத்தை ஏற்படுத்தி விட்டு நிறுத்தாமல் செல்லும் பட்சத்தில், ஏன்னா அது hit and run அப்படிங்கிறோம், அடிபட்டுட்டு நம்ம ஆளுங்க நிறுத்துறதில்ல. அதனால தான் அந்த மாதிரி தவறுகளுக்கு இந்த அபராத தொகையை பல மடங்கு உயர்த்தி ஒரு கடுமையான சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து நம்ம lorry உரிமையாளர்களுக்கோ lorry டிரைவர் ஓட்டுநர்களுக்கு மட்டும் அல்ல, அனைத்து பொதுமக்களுக்கும் தான். டூ வீலரில் போய் நம்ம அடிபட்டு நிறுத்தாமல் போனாலும் இதே தண்டனை தான், லாரியில் போனாலுமே இதே தண்டனை தான். ஆனால் நாம் lorry டிரைவர்களுடைய ஏன் இந்த போராட்டத்தை எடுத்தாங்க அப்படின்னா, அவர்களுடைய இந்த சட்டம் வந்துச்சுன்னா அவர்களுடைய வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, 10 வருஷம் ஒரு சிறை கொடுத்து 7 லட்ச ரூபாய் கொடுத்தாங்கன்னா அவங்க அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தை யார் பார்க்கறது, என்ன பண்ணுறது? யாருமே விபத்தை பொறுத்த வரைக்கும் வேணும்னே போய் செய்யறதில்ல. அதே தெரியாமல் இல்லை ஒரு தவறுதலாக நடக்கிறது தான் அந்த விபத்து. அது வந்து இதுக்கு வந்து இவ்வளவு பெரிய தண்டனையை வந்து வழங்கலாம் அப்படின்னு ஒரு மத்திய அரசு கொண்டு வந்துடக்கூடாது. அது மத்திய அரசு எப்போ எந்த நேரத்தில் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, அந்த சட்டசபை ஏதோ பார்லிமெண்ட்டில் ஏதோ எதிர்கட்சிகள்லாம் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி ஒரு 100 140 பேரை எம்பிகள்லாம் வெளியேற்றினதுக்கு அப்புறம் இதை பாஸ் பண்ணியிருக்காங்க. இது மக்களுக்கும் திடீர்னு தெரியல. இது இது நம்ம இந்த சட்டத்தை நம்ம எதுவும் நம்ம சொல்றதுக்கு இல்லை. இருந்தாலும் தவறாக இதை அமுல்படுத்தக்கூடிய அதிகாரிகள், சட்டம் நடைமுறைக்கு வந்தால் இதை அமுல்படுத்தக்கூடிய அதிகாரிகளுக்கு நாம் இரையாயிருவோங்கிறது தான். அதாவது ஒரு lorry அடிபட்டு, உதாரணத்துக்கு சொன்னால் நம்முடைய வாகனங்கள் வெளி மாநிலங்களில் விபத்துக்குள்ளாகும் போது பார்த்தீங்கன்னா 304A, அதாவது ஆள் அடிபட்டாங்கன்னா நார்மலாக நம்ம டிரைவரே போய் அங்கே சரண்டர் ஆகி இந்த மாதிரி நடந்துடுச்சுன்னு சொல்லும்போது 10,000 5,000 லஞ்சத்துக்கு நம்ம அங்கே கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ தான் அந்த வண்டி ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. அதுக்கப்புறம் கோர்ட்டில் கேஸில் நடக்குது, வருது, ஃபைன் வருது, அது யார் நம்ம டிரைவர் தவறாங்கிறதெல்லாம். ஆனால் இந்த உடனே அதை போடும்போது 10,000 5,000 நம்ம lorry உரிமையாளர்களுக்கும் சரி, டிரைவர்களுடைய அந்த விபத்தை ஏற்படுத்துகிற சமயத்தில் நம்ம லஞ்சமாக கொடுத்து தான் அந்த வண்டியை அந்தந்த இடத்துல இருந்து நம்ம ரிலீஸ் பண்ணுறோம். ஆனால் இனி இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தால் வரும் பட்சத்தில் அதே போலீஸ்காரராகட்டும் அந்த வண்டியை ரிலீஸ் பண்ணுறவங்க என்னம்பாங்க, உங்களுக்கு இந்த மாதிரி நாங்கள் சட்டத்தை போட்டுருவோம், கடுமையாக இந்த சட்டத்தை உங்கள் மேலே திணிப்போம், உங்களுக்கு இதுதான் சட்டம் போடுவோம். ஏன்னா அவங்க நம்ம கேட்குற காசை கொடுக்கலைன்னா இந்த சட்டத்தை போடக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதனால் நம்ம ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம lorry டிரைவர்கள் ஓட்டுநர்கள் எல்லாமே எதிர்த்தாங்க, உரிமையாளர்களும் எதிர்த்தாங்க. இதனுடைய பலனாக கடந்த 2-3 நாட்களாக ஸ்தம்பித்தது. நிறைய பெட்ரோல் வண்டி ஓடல, டீசல் வண்டி ஓடல. ஒரு ஸ்ட்ரைக்குனா எப்படி இருக்கணுங்கிறத மத்திய அரசுக்கு உணர்த்தினது தான் இந்த வட மாநிலங்கள் நடைபெற்ற வேலை நிறுத்தம். இதற்காக நேற்று motor டிரான்ஸ்போர்ட் காங்கிரசினுடைய சேர்மன் திரு டாக்டர் சண்முகப்பா அவர்களும், திரு அமித்லால் மதன் பிரசிடென்ட் மற்றும் நீங்கள்லாம் வந்து 28/12/2023 அன்றே நம்முடைய all India motor transport Congress மூலமாக மத்திய அரசுக்கு கடிதம் கொடுத்திருந்தார்கள். அந்த கடிதத்தின் அடிப்படையிலும் நேற்று நடந்த இந்த வேலை நிறுத்தத்தினுடைய ஒரு தாக்கத்தையும் கருத்தில் கொண்டு மத்திய அரசினுடைய ஹோம் செக்ரட்டரி அஜய் பல்லா அவர்கள் முன்னிலையில் இந்த பேச்சுவார்த்தை நடந்தது. இந்த பேச்சுவார்த்தையில் நமது ஆல் இந்தியா motor டிரான்ஸ்போர்ட் காங்கிரசினுடைய சேர்மன் டாக்டர் சண்முகப்பா அவர்கள், திரு அமித்லால் மகன் பிரசிடென்ட் அவர்கள், நம்முடைய தென் மாநில துணைத் தலைவர் ஆல் இந்தியா motor டிரான்ஸ்போர்ட் காங்கிரசினுடைய துணைத் தலைவர் திரு அப்பாஜி அரவிந்த் அப்பாஜி அவர்கள் மற்றும் முன்னாள் பிரசிடென்ட் பல் மல்கில் சிங் அவர்கள் போன்ற முன்னணி தலைவர்கள் நேற்று 7 மணி இரவு 7 மணிக்கு இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு சுமூகமான முடிவு எட்டப்பட்டுள்ளது. இதில் மத்திய அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனி இந்த சட்டத்தை நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம், இது வந்து ஆரம்ப கட்டத்திலேயே இருக்கிறதுனால இந்த சட்டத்தை கைவிடுறோம், இந்த மாதிரி மீண்டும் ஏதாவது கொண்டுகிட்டு வரும் பட்சத்தில் ஆல் இந்தியா motor டிரான்ஸ்போர்ட் காங்கிரசினுடைய நிர்வாகிகளை, தலைவர் உள்ளிட்ட அனைத்து சேர்மன் போன்றவர்களை கலந்து ஆலோசித்த பிறகுதான் இந்த சட்டத்தை எடுப்பதா இல்லையாங்கிறதே தொடரும் அப்படிங்கிறத உறுதியளித்ததுனால இதில் நாங்கள் நேற்றே நம்முடைய சேர்மன் அவர்கள் அருமையான ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. அதனுடைய அடிப்படையில் இந்த வேலை நிறுத்தம், டிரைவருடைய வேலை நிறுத்தம் முடிவுக்கு வந்திருக்கு. நம்முடைய lorry ஓட்டுநர்களுடைய வாழ்வாதாரமும் சரி, நாம் எப்பவுமே lorry உரிமையாளர்கள் பொறுத்த வரைக்கும் lorry உரிமையாளர்களுக்காக மட்டுமல்ல, all India motor transport Congress பொறுத்த வரைக்கும் பொதுமக்களுக்காகவும் சேர்ந்து தான் இந்த கோரிக்கைக்கு முன்னெடுக்கும். அதே போன்றுதான் இந்த கோரிக்கையை பொதுமக்களுக்காகவும் சேர்ந்து எடுத்து அந்த சட்டத்தை திருத்தத்தை கைவிட செய்திருக்கிறது என்பதை இதன் மூலம் தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய ஒற்றுமையினுடைய பலத்தை இந்த சட்டத்தை திரும்ப பெற வைத்திருக்கிறது என்பதை நாம் காட்டிய வகையில் திரும்பி வைத்திருக்கிறது என்பதை நம் ஓட்டுநர் சகோதரர்கள் வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நம் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாடே, அதாவது இந்தியாவே எதிர்பார்க்காத அளவுக்கு நம்முடைய டிரைவர்களுடைய இந்த வேலை நிறுத்தம் பெரிய வெற்றியை பெற்றிருக்கு. ஏன்னா திடீர்னு ஒரே நாளில் ஏற்பட்ட அந்த பூமான ஒரு செயல்தான் மத்திய அரசு இந்த அடிபணியை வச்சிருக்கிறதுங்கிறத மட்டும் நாம் நினைவு கொள்ளலாம். இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்முடைய ஒற்றுமை, நம்முடைய பலத்தை வந்து நேற்று தான் மத்திய அரசு உணர்ந்திருக்கு. அதே போன்று இன்னும் வருங்காலங்களிலும் அனைத்து செயல்களிலும் இதே நம் lorry உரிமையாளரிடமும் ஓட்டுநர்களிடமும் ஒரே ஒற்றுமை நீடிக்க வேணுங்கிறது தான் என்னுடைய மாநில lorry உரிமையாளர் சம்மேளனத்தின் சார்பாக கேட்டுக்கிறேன். நன்றி.
तो मालक है। ये चिंता का संज्ञान AIMTC ने अपनी जिम्मेदारी को समझते हुए सही वक्त पर 28 दिसंबर को ही प्रधानमंत्री जी और अमित शाह जी को पत्र लिखकर इसमें क्या नुकसान हो सकता है और ये लागू होगा तो क्या नुकसान होगा, किस तरह देश प्रभावित होगा, ये चिंता हमने व्यक्त करा दी थी। लेकिन अक्सर देखा जाता है कि सरकार समय पर संज्ञान नहीं लेती है। वही हुआ, जो चिंता हमें थी, जो डर था, जो भय था, वो 1 तारीख से दिखने लगा। और आपकी चिंता हम दिल्ली में भारत सरकार के पास लेके आए हैं। आज हमें 7 बजे गृह मंत्रालय, गृह सचिव भल्ला जी की अध्यक्षता में उच्च स्तरीय AIMTC के पदाधिकारियों से मीटिंग हुई और आपको सूचित करते हुए हमें ये खुशी है कि 106 इन ब्रैकेट 2 में जो 10 साल की सजा है और जुर्माना है, वो कानून अब तक लागू नहीं हुआ है, वो कानून अब तक लागू नहीं हुआ है। और हम आपको पूरा आश्वासन दिलाते हैं कि ये कानून लागू नहीं होने देंगे। आपको कोई चिंता करने की जरूरत नहीं है। जो भी निर्णय होगा, आपकी चिंता हम बार बार मंत्रालय में भारत सरकार के पास लेके आ रहे हैं, लेके आएंगे। आपको एक बार फिर सूचित कर रहे हैं कि आपकी जो मंशा है कि 10 साल की सजा और जुर्माने का कानून अभी लागू नहीं है, अभी लागू नहीं है। और हम आपको आश्वासन दिलाते हैं कि आगे भी हम आप ये कानून लागू नहीं होने देंगे। अगर ये कानून लागू होगा तो हमारी डेड बॉडी के ऊपर सरकार को चलना पड़ेगा, तो ये कानून लागू कर पाएगी। हम आपसे अपील करते हैं कि आपकी चिंता, जो मंशा थी, उसका हल निकल चुका है। आपसे अपील करते हैं कि अपने वाहनों पर आइए, अपने वाहन बिना कोई डर के चलाइए। हम पूरी टीम आपके लिए 24/7, 365 दिन हाजिर है। आपसे एक बार फिर अपील करते हैं कि अपने वाहनों पर आइए और वाहन चलाइए और आपकी चिंताएं दूर हुई हैं। बहुत बहुत धन्यवाद।
आपकी तरफ से स्ट्राइक ओवर है।
Chairman, Core Committee, All India Motor Transport.
Sir, आपकी तरफ से स्ट्राइक ओवर है, आप यही सबको मैसेज देना चाहेंगे सभी लोगों को?
देखिए, मैसेज ये है कि पहले भी हम कहते आए रहे हैं, मीडिया के माध्यम से भी कहते आए हैं, ये पहला आंदोलन था जो स्पॉन्टेनियस रिएक्शन थी, जो स्पॉन्टेनियस रिएक्शन थी। इस तरह का जो भी आंदोलन होता है, वो देश के लिए बहुत खतरा पैदा करता है।
गवर्नमेंट ने क्या आश्वासन दिया आपको?
ऑफिशियल।